ஹாய் கேர்ள்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, ஸ்கூல்லாம் லீவ் விட்டாச்சு எல்லாத்துக்கும். ஸோ எல்லாருமே எங்கேயாவது வெளியில் போவீங்க, எல்லாம் எங்கெங்கன்னு போவீங்க. நான் வந்து என் பசங்களோட இன்றைக்கி என்னோடய அம்மா வீட்டுக்கு போகிறேன். ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. மறக்காமல் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ கிளம்பியாச்சு. உங்கள் அப்பா வந்தால் தான், உங்கள் அப்பா வந்து எங்களை வந்து பஸ் ஏற்றி விடுறதுக்காக வருவாங்க. பஸ் ஏற்றி வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. போமா? பாட்டி வீட்டுக்கு போமா? ஓகே.
ஓகே.
ஜாலியாக இருக்காங்க. யார் வீட்டுக்கு போகிறோம்?
அது இல்லை.
எந்த பாட்டி வீடு? கண்ணாடி பாட்டி.
கண்ணாடி.
கண்ணாடி பாட்டி வீடு. கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. பசங்களும் பேக்கெல்லாம் பேக். அப்பா போய் அந்த சீட்டை ஓப்பன் பண்ணிட்டு வச்சுருங்க. உள்ளே உள்ளே வச்சுருங்க. ஆமாம், உள்ளே வச்சுருங்க. சரண் கீழே இறங்கு. அப்புறமா நாங்கள் பஸ் ஏறுற இடத்துக்கு வந்து வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நான், அப்பா, பசங்க, ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்தோம். ஹஸ்பண்ட் வந்து எங்களை அங்கே நிற்க சொல்லிவிட்டு, பஸ்ஸு இங்கே தான் ஏறணும், வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க சொல்லிட்டு இங்கே நிற்க வச்சாங்க. வச்சுட்டு இட்லி வாங்க போயிருந்தாங்க. ஸோ அப்புறம் வாங்கிட்டு வந்தாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். பஸ் வந்து நான் கேஎன்ஆர் ட்ராவல்ஸில் தான் போயிருந்தேன் ஊருக்கு. அப்புறமா ஹஸ்பண்ட் எங்களை பஸ் ஏற்றி வச்சுட்டு வீட்டுக்கு சேடாக போனாங்க. அப்புறமா பஸ்ஸில் வந்து ரெண்டு வாட்டர் can, அப்புறம் ரெண்டு பிஸ்கெட் தந்திருந்தாங்க. ஸோ பஸ்ஸு நல்லா இருந்துச்சு. அப்புறமா கொஞ்ச நேரம் இட்லி வாங்கிட்டு வந்து சாப்பாடு கொடுத்தேன். பசங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தானுங்க. அப்புறம் தான் தூங்கினானுங்க. ஸோ மார்னிங் அப்புறமா மொனஞ்சிப்பட்டியில் போய் இறங்கியிருந்தோம். ஸோ அங்கேருந்து அப்புறமா ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிருந்தோம். போகும்போது ப்ளேஸ்லாம் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்து, அது பழைய நினைவுகள் அந்த மாதிரிலாம் வர்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. ஊருக்கு வந்தாலே அம்மா வீட்டுக்கு போகிறது ரொம்ப ஒரு ஜாலி தான். நான் வளர்ந்த இடங்கிறதுனால ஒரு தனி சந்தோஷம் அந்த இடத்த பார்க்கும்போது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.